Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. கேதாரேஸ்வர கௌரி விரதம். கணவன் மனைவி இணைப்பிரியாமல் சந்தோஷமாக வாழவும், திருமணமாகாத கன்னிப்பெண்கள் நல்ல கணவன் வாய்க்கவும் எடுக்கக்கூடிய விரதம். கைலாயத்தில் தேவர்கள் முனிவர்கள் புடைசூழ பரமசிவனும் பார்வதியும் உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் பிருங்கி முனிவர்னு வர்றாருங்க. ஈஸ்வரனை மட்டுமே சுற்றி கும்பிட்டுட்டு வர்றாருங்க. உடனே பார்வதிக்கு கோவம் வந்து பிருங்கி முனிவரை கேட்குறாங்க, ரெண்டு பேரும் நாங்கள் உட்காந்துருக்கோம், ஈஸ்வரனை மட்டும் சுற்றுறீங்களே அப்படின்னு. நான் ஈஸ்வரனை மட்டுமே வணங்குறவன், அதனால் ஈஸ்வரனை மட்டும் நான் வணங்கிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய தசையும் ரத்தமும் நான் கொடுத்தது, அதனால் அதை நான் வாங்கிக்கிறேன், அப்புறம் எப்படி நீ நிற்கிறேன்னு பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க வாங்கிடும்போது அவரால் நிற்கவே முடியல, அப்படியே உதறாரு, ஒன்றும் முடியல அவரால். அந்த நேரம் ஈஸ்வரன் ஒரு கொம்பு அவருக்கு கொடுக்குறாரு. அந்த கொம்பை ஊண்டிட்டு அவர் திரும்பவும் நேராக போயிடுறாருங்க. இதனால் கோபம் அடைஞ்ச பார்வதி தேவி பூலோகத்துக்கு வந்துடுறாங்க. கேதார மலையில் இருக்கக்கூடிய கௌசி முனிவருடைய ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க. அந்த நேரம் மழை இல்லாமல் வாடி போய் இருந்த நந்தவனம் சுற்றுப்புறம் எல்லாமே நல்ல துளிர் விடுதும், நல்ல மலர்கள் வந்து மலருது, நிறைய பூக்கள் மலர்றனால நறுமணம் அதிகமாக வருது. என்னடா நம்ம ஆசிரமத்தில் திடீர்னு ஏதோ மாற்றம் உண்டாகுதேன்னு சொல்லிட்டு முனிவர் வெளியில் வந்து பார்த்தா பார்வதி தேவி வராங்க. உடனே அவங்கள கூட்டிட்டு போய் ஆசிரத்தில் உட்கார வச்சுட்டு, அம்மா தேவி, நீ இங்கே ஏன் திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கவே அவங்க சொல்கிறாங்க, ஈஸ்வரனின் பாதியாக நான் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு புராணங்கள் பல ஏடுகள்லாம் படித்து பார்த்துட்டு சொல்கிறாரு, அதுக்கு கடுமையான விரதம் இருக்கணும் நீங்கள் அப்படின்னு. என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. அதாவது ஈஸ்வரனை மணலால் பிடிச்சி வச்சு இருபத்தி ஒரு நாள் அப்பம் மட்டுமே சாப்பிட்டுட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அவருடைய நாமத்தையே சொல்லிட்டு நீங்கள் இருக்கணும், அப்போ அவர் உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு, நீங்கள் நினைச்ச வரத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்வதி தேவி புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு அந்த ஆற்றுலேருந்து மணலை எடுத்துட்டு வந்து ஒரு ஆலமரத்தடியில் பிடிச்சி வைக்கிறாங்க. லிங்கம் அழகாக வந்துடுதுங்க. அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு பூக்களால் தினமும் அர்ச்சிக்கிறாங்க. ஒருவேளை மட்டுமே அந்த அப்பத்தை மட்டுமே சாப்பிட்டு உபவாசம் இருந்து ஈஸ்வரனுடைய நாமத்தை பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு அவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு இருபத்தி ஒரு இழை வச்ச ஒரு நூலை எடுத்துட்டு வந்து லிங்கத்து மேல வைக்கிறாங்க. அது வந்து முதல் நாள்ல அவங்க விரதம் இருக்கும்போது ஒரு முடிச்சு போடுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் போட்டு இருபத்தி ஓராவது நாள் வரும் பொழுது அவரே ஈஸ்வரன் காட்சி கொடுக்குறாருங்க. என்ன வர வேணும் பார்வதின்னு கேட்கவே, நான் உங்களில் பாதியா நான் இருக்கணும், அதுதான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லும் பொழுது ஈஸ்வரன் அன்னைக்கு தான் அர்த்தநாரீஸ்வரரா மாறுறாங்க. அதுவும் இல்லாம அவங்க ஒரு வரம் கேட்குறாங்க. இந்த விரதத்தை உங்களை நினைச்சு யார் இருந்தாலும் அவங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கணும், அந்த வரம் நீங்க அருளணும்னு சொல்றாங்க. உடனே கண்டிப்பாக இந்த விரதம் என்பவர்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும்னு சொல்லிட்டு அவர் வரத்தை கொடுக்குறாருங்க. கேதாரேஸ்வரரை நினைச்சி பார்வதி தேவி இருந்தனால கேதாரேஸ்வர கௌரி விரதம்னு இந்த விரதத்துக்கு பேர் வந்ததுங்க. இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள், கல்யாணமாகாத பெண்கள் இருக்கலாம், ஆண்களும் இருக்கலாங்க, தப்பு கிடையாது. இருக்கணும்னு நினைக்கிறவங்க முத நாளே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை ரூமும் சுத்தம் பண்ணணுங்க. வீட்டில் லிங்கம் வடிவம் இருந்தாலோ இல்லை ஈஸ்வரன் பார்வதி தேவனுடைய படம் இருந்தாலோ வச்சுக்கலாங்க. அதை சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய மணப்பலகையை எடுத்து சுத்தம் பண்ணி பச்சரிசி மாவால் கோலம் போட்டு அதுக்கு மேலே சிகப்பு துணி விரித்து படத்தையோ இல்லை லிங்கத்தையோ விக்கிரகத்தையோ நம்ம வைக்கலாங்க. அதாவது வீட்டில் வந்து லிங்கமோ இல்லை படமோ இல்லைன்னு சொல்கிறவங்க சுத்தமான மணல் எடுத்துகிட்டு வந்து அதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து இரண்டு கையாலையும் சேர்த்து இப்படி பண்ணும் பொழுது லிங்க வடிவம் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதை ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சு லிங்கத்துக்கு என்ன அபிஷேகம் பண்ணுறோமோ வாசனை மலர்களால் அலங்காரம் பண்ணலாங்க. ஆலமரம் அரச மரம் கிளைகளை ரெண்டையுமே கட்டி அந்த லிங்கத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு லிங்கத்துக்கு பக்கத்திலேயே இருபத்தி ஓரு இழைகள் கொண்ட ஒரு நூலை எடுத்துட்டு வரணுங்க. அதாவது இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஒரு முடிச்சு போடணும். அதை வந்து நீங்கள் கையிலையும் கட்டிக்கலாம், இல்லை கழுத்துலையும் கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு நீளமான ஒரு இருபத்தி ஒரு இழை கொண்ட நூலை லிங்கத்துக்கு பக்கத்தில் வைக்கணுங்க. கலசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல தண்ணீர் வைக்கிறத பார்க்கலாங்க. ஒரு சொம்பு, பித்தளை சொம்போ இல்லை செம்பால் ஆனதோ மண் கலையமோ எடுத்துக்கிட்டு அது ஃபுல்லாக மஞ்சள் தடவிட்டு சந்தனம் குங்குமம் மூன்று இடத்துல வச்சுக்கிட்டு அதில் முக்கால்வாசி தண்ணி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் பூ தங்கத்தாலேயோ வெள்ளியிலையோ இல்லை நாணயமோ எது இருந்தாலும் அதில் போடலாங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே ஒன்பது மாவிலைய வைக்கணுங்க. இது இது தண்ணீர் வைத்து வைக்கக்கூடிய கலசம். அரிசி வைத்து வைக்கக்கூடிய கலசம் ஒரு கலயத்திலேயோ செம்புலையோ பித்தளை சொம்புலையோ முக்கால்வாசி அரிசி எடுத்துக்கணுங்க. அந்த அந்த அரிசியில விரலி மஞ்சள், குங்குமம், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம், காதோலை, கருகமணி, தங்க நாணயமோ வெள்ளி நாணயமோ இல்லை ஒரு ரூபா நாணயமோ அந்த அரிசியில் போட்டு வைக்கணுங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே ஒன்பது மா இலையை வச்சுட்டு, அதாவது தண்ணி கலசமாக இருந்தாலும் சரி அரிசி கலசமாக இருந்தாலும் சரி, ஒரு தேங்காவை ஃபுல்லாக மஞ்சள் தடவி மூணு இடத்துல சந்தனம் குங்குமம் வச்ச தேங்காவை அந்த மா இலை மேலே வைக்கணுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே அம்மனுடைய முகம் இருந்தாலும் வைக்கலாம். தேங்காவை அப்படியே வச்சு அதுக்கு வாசனை மலர்களால் அலங்காரம் பண்ணலாங்க. அம்மன் முகம் இருந்தால் அப்படியே அதை வெற்றி வேர் வச்சு ஜடை போட்டு வாசனை மலர்கள் கட்டி அம்மனுடைய தலையில வச்சுட்டு பாவாடை இல்லை புடவை கட்டலாங்க. அப்புறம் வீட்டில் உங்ககிட்ட என்ன நகை இருக்கோ அந்த நகையை போட்டு அம்மனை அலங்காரம் பண்ணலாம். இப்போ அந்த கலசத்தை அந்த மணப்பலகை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே வச்சு ஈஸ்வரனையும் தேவியும் எங்கள் வீட்டில் எழுந்தருள்க அப்படின்னு கூப்பிட்டு நம்ம இப்போ அம்மனை ஆவாகனம் பண்ணிட்டோம். சிலர் எந்த பொருள் செஞ்சாலும் அதை எண்ணிக்கையில் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றுன்னு வைப்பாங்க. சாதமாக இருந்தாலும் சரி, அப்பம், முறுக்கு, அதிரசம், இல்லை சக்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், இது எல்லாமே சின்ன சின்ன கிண்ணத்துல இருபத்தி ஒரு இருபத்தி ஒன்று எடுத்து வைப்பாங்க. ஒரு சிலர் அப்படியே கணக்கு இல்லாம அள்ளி வைப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி முறையோ அந்த மாதிரி முறையில செய்யலாங்க. படமும் இல்லை விக்கிரகமும் இல்லை, மணல்லையும் எங்களால பிடிச்சு வைக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு விளக்கை ஏற்றி அதுல ஈஸ்வ அந்த பார்வதி பரமசிவனை ஆவாகனம் பண்ணலாங்க. கலசம் வைக்கிறதுக்கு முன்னால மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதுல அருகம்புல் வச்சு குங்குமம் வச்சு அங்கே ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய இலை போட்டு அதில் வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சுட்டு என்னென்ன செஞ்சுருக்கீங்களோ நைவேத்தியங்கள் எல்லாமே அந்த இலையில வச்சு பழங்கள் ஸ்வீட்டு எல்லாம் வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்து ச ஈஸ்வரன் சம்பந்தப்பட்டது பெரிய புராணம், லிங்காஷ்டகம் பாடஷ்டகம் பாடலாம். இது எதுவுமே தெரியாதுன்னு சொல்றவங்க ஓம் நமச்சிவாய அப்படின்னு பஞ்சாட்சர மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி தீபதூபம் காட்டி எல்லாருமே மனமாற சங்கல்பம் எடுத்துக்கலாம். எல்லாருமே கும்பிட்டுட்டு இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் என்ன செய்கிறீங்களோ அதை நைவேத்தியமாக வச்சு விளக்கேற்றி அந்த இருபத்தி ஓரு இழை கொண்ட நூல் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முடிச்சு போட்டுட்டு வரணுங்க. இருபத்தி ஒன்றாவது நாளில் அந்த முடிச்சு முது இருபத்தி ஒரு முடிச்சு போட்டுடுவீங்க. அதை மனைவியாக இருந்தால் கணவன் கையில் கொடுத்து கட்டிக்கலாம், கணவன் மனைவி கையில் கொடுத்து கட்டிக்கலாங்க. இல்லை கோவிலில் போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்தோம் நாம கட்டிக்கலாம். தனித்தனியாக வேலை வேலைக்கு போகிறாங்க அப்படின்றவங்க அவங்கவுங்களே கட்டிக்கலாங்க. அந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. அந்த பழைய கயிறு இருக்கு இல்லைங்களா, அதையும் அந்த மணலால் செய்த அந்த லிங்கத்தையும் எடுத்துகிட்டு போய் நீர்நிலைகளில் குளமோ ஆறோ பக்கத்தில் இருந்தால் அதில் போட்டுடலாங்க. சுமங்கலிகளை வீட்டில் வர வச்சு கூட பூஜை பண்ணிட்டு தாம்பூலம் கொடுத்து அனுப்பலாம். வீட்டுக்கு அழைக்க முடியாதவங்க கோவிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச தாம்பூலத்தை கொடுக்கலாம். இல்லை வேலைக்கு போகிறவங்க ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டு எதிரில் வர்றவங்களுக்கோ இல்லை கூட வேலை செய்கிறவங்களுக்கோ நீங்கள் தாம்பூலத்தை கொடுக்கலாங்க. சிவனுக்கு எடுக்கக்கூடிய விரதங்களில் கேதார ஈஸ்வர கௌரி விரதம் மிகவும் முக்கியமான ஒரு விரதம். இந்த விரதத்தை அனுஷ்டித்து கணவன் மனைவி ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழலாம். திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த விரதத்தை எடுக்கும்போது மனதிற்கேற்ற மணவாளன் கிடைப்பார். கௌரி விரதம் புரட்டாசியில வரக்கூடிய சுக்லபட்ச அஷ்டமியில தொடங்கி ஐப்பசியில் வரக்கூடிய அமாவாசை அன்று முடிவடைகிறது. முப்பத்தி ஒரு நாட்கள் எங்களால் இருக்க முடியாதுன்னு சொல்றவங்க ஏழு நாட்களோ மூன்று நாட்களோ இல்ல கடைசி ஒரு நாளோ இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாங்க. அவங்க உடல்நிலைக்கு ஏத்த மாதிரி விரதங்களை அனுஷ்டிக்கலாங்க. கேதாரீஸ்வர கௌரி விரதம் அக்டோபர் மாசம் ஒன்னாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்னாம் தேதியோட முடியுதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக சந்தோஷமாக அமையவும் கன்னி பெண்களுக்கு மனதுக்கேற்ற மணவாளன் அமையவும் கேதாரீஸ்வர கௌரி விரதத்தை இருக்கலாம். மங்களகரமான வாழ்க்கையும் குழந்தை செல்வங்களும் தடைகளற்ற நிம்மதியான வாழ்க்கையும் அமையும். இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.